கிறிஸ்திய சபையில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒரு பள்ளி ஆண்டு விழா நடைபெறுகின்றது. இந்த பள்ளி ஆண்டு விழாவுக்கு ஒரு பெரிய மனிதரை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டிருந்தாங்க. அவர் நன்றாக பேசக்கூடியவர், குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன கதைகளை சொல்லி அற்புதமாக புரிய வைக்கக்கூடியவர், நிறைய நகைச்சுவை சொல்லக்கூடியவர். அவரை அழைக்கின்ற பொழுது அந்த பள்ளியில் அதாவது டஃபண்டம் ஒரு சில மாணவர்கள் குறைபாடு உள்ளவர்கள், அதில் நீங்கள் நிறைய நகைச்சுவை சொல்லுங்கள், அதே நேரத்தில் பேசுவதற்கு முன் ஒரு சிறிய கிஃப்ட் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த சீஃப் கெஸ்ட்டை வந்து தலைமை தாங்குவோரை வலியுறுத்தி இருந்தார் அந்த பள்ளியுடைய தாளாளர். அவர் கொஞ்சம் படபடப்பாகவே இருந்தார். அதாவது அந்த சீஃப் கெஸ்ட்டாக வந்தவர் கொஞ்சம் படபடப்பாகவே இருந்தார். ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து இவருடைய டேர்ன் வருது. அப்போ வருகிற பொழுது நீங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்கன்னு சொல்லி அந்த தாளர் அந்த தலைமை தாங்குவரை கேட்கிறார். இல்லை இல்லை, நான் பேசிட்டு அப்புறம் பார்த்துக்குவோம், எனக்கு அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லி படபடப்போடு இருக்கின்ற பொழுது மீண்டும் அவர், நான் கிஃப்ட் அப்புறம் நீங்களே கொடுத்துக்கோங்க, நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறார். ரொம்ப அற்புதமாக பேசுகிறார், நகைச்சுவையோடு பேசுகிறார், குழந்தைகளை கவருமனமாக பேசுகிறார். ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுறார். என்னடா இவ்வளோ தூரம் கதையெல்லாம் சொல்கிறோம், ஒன்றும் கைத்தட்ட மாட்றாங்க, சிரிக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு சின்ன வருத்தம். அதனால் அப்படியே அந்த ஒரு டென்ஷனோடு பேசி முடிச்சுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிடுறார். காரில் போய் ஏறுகிற பொழுது நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க என்று அந்த தலைமை தாங்குவோர் சொல்லுகிறார், தாளாளரை பார்த்து சொல்லுகிறார். நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி அதாவது எடுத்துகிட்டு வந்தேன், செய்தி சொன்னேன், ஆனால் யாருமே ஒன்றுமே எந்த ரியாக்ஷனுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிற பொழுது இந்த தாளர் சொல்லுகிறார், ஐயா நீங்கள் தான் தவறாக புரிந்து கொண்டீர்கள், நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், ஒரு சின்ன கிஃப்ட்டு இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அந்த கிஃப்ட்டு வந்து என்னென்னா அவங்க உங்களுக்கு அந்த காது கேட்பதற்குரிய கருவி எல்லா பிள்ளைங்களுக்கும் சஸ்பென்ஸாக கொடுக்கலான்னு வச்சுருந்தாங்க. அந்த காது கருவியை கேட்கக்கூடிய அந்த கருவியை காதில் பொருத்தின ஒரு பாடு எல்லாருமே உங்களுடைய உரையை சிறப்பாக கேட்பார்கள், ரசிப்பார்கள். ஆனால் நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டு படபடப்பாக பேசிவிட்டு சென்று விட்டீர்கள். இதுதான் காது, நீங்கள் அந்த கருவியை கிஃப்டாக கொடுத்துருந்தீங்கன்னா, எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாமே மாட்டிட்டு சிறப்பாக அவர்கள் பேசியிருப்பார்களே என்று சொன்ன உடனே இவருக்கு அந்த குற்ற உணர்வு ஒன்றுமே சொல்ல முடியல.
எதுவுமே சொல்லாமல் சாரின்னு சொல்லி டக்குன்னு அந்த காரில் ஏறி போயிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகள், ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தாலும் அந்த உணர்வு, பாவ உணர்வு அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவரை அழுத்தி இருக்கும். ஃபீல் பண்ணியிருப்பார், ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பார். நாம் எதையுமே நிதானமாக யோசிக்கவில்லை, படபடப்பாக இருந்து இப்படி செய்து விட்டோமே என்று அந்த குற்ற உணர்வு கண்டிப்பாக அவரை வருத்தப்படுத்தி இருக்கும். இப்படிப்பட்ட குற்ற உணர்வுகளிலிருந்து தான் வெளிவர வேண்டும். நிறைய நேரங்களில் நம்முடைய வெட்கத்தினால், பாவத்தினால், ஒரு சில குடும்ப சூழ்நிலைகளினால் இந்த பாவ உணர்வுகள் நம்மை அழுத்தி கொண்டே இருக்கின்றன. இந்த பாவ உணர்விலிருந்து வெளிவரத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றன. குறிப்பாக இன்றைய முதல் வாசகத்தில் அற்புதமாக படிக்க கேட்டோம். எப்படி அந்த பாம்பு ஏவாளை வஞ்சிக்கின்றது, ஐம்புலன்களை வச்சு மடக்குது, பயங்கரமான வார்த்தைகளால் சொல்லுது, கவர்ச்சிகரமான வார்த்தைகளால் கொடுத்து அந்த பெண்ணை அந்த பாம்பானது வஞ்சிக்கின்றது. ஆனால் இவளும் அந்த பாம்பு சொல்வதை கேட்டு மயங்குகிறாள். அந்த பழத்தை பறித்து உண்ணுகிறாள். உண்ட பிற்பாடு தன்னுடைய கணவருக்கும் கொடுக்கிறாள். இங்கே பார்த்தோம்னா தீமை செய்வதற்கு அச்சாரமாக இருப்பது என்ன? தீமை செய்வதற்கு அச்சாரமாக இருப்பது ஆசை. இப்போ ஆசையை காட்டி இந்த பாம்பு அவளை மயக்கியது, வசீகர வார்த்தைகளால் சொன்னது. ஐம்புலன்களால் எப்படி நீங்கள் உங்கள் கண்கள் திறக்கப்படும், இதை உண்டீங்கன்னா உங்கள் கண்கள் திறக்கப்படும், கடவுளை காண்பீர்கள் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு வஞ்சிக்கின்றது. இப்படி வசீகர வார்த்தைகளால் வசீகரிக்கப்பட்டாலும் ஆசை பேராசையாக மாறி அந்த பழத்தை உண்டுகிறார். இப்போ இரண்டாவதை பார்க்கிற பொழுது தீமைக்குள் பாவத்திற்குள் படிப்படியாக ஏவாள் செல்லுகிறாள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாம்பு வஞ்சிக்கின்ற பொழுது படிப்படியாக ஏவாள் தீமைக்குள் பாவத்திற்குள் செல்லுகிறாள். ஆக இப்படி செல்லுகின்ற பொழுது அந்த பழத்தை உண்ட ஒரு பாடு கடவுளுடைய உறவிலிருந்து முழுவதுமாக பிரிக்கப்படுகிறாள். மூன்றாவதை பார்க்கிற பொழுது தான் தவறு செய்யும் போது கணவர் ஆதாமையும் அந்த தவற்றில் ஈடுபடுத்த விரும்புகிறார், தவற்றில் ஈடுபடுத்துகிறார். அவருக்கும் கொடுத்து அவரும் உண்ணுகிறார். இருவரும் சேர்ந்து உண்ணுகிற பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்படுகின்ற, ஆடையின்றி இருப்பதை அவர்கள் உணர்கிறார்கள். குற்ற உணர்வு, பாவ உணர்வை அவர்கள் உணர்கிறார்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்று நீங்கள் விவிலியத்திலே படித்திருக்கலாம். இப்படி பாவத்தால் எந்த அளவுக்கு அந்த ஐம்புலன்களால் அந்த பாம்பு வஞ்சிக்கின்ற பொழுது இவர்கள் அதற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், கடவுளிடமிருந்து உறவிலிருந்து விடுபடுகிறார்கள். அதே நேரத்திலே அந்த அன்பை கடவுள் கொடுத்த எல்லா வசதிகளையும் பார்த்த அவர்கள் மீண்டும் பாவத்திற்குள் செல்லுகிறார்கள். கடவுளுடைய அன்பை முழுவதுமாக அவர்கள் உணரவில்லை. இதே போல இன்றைய நற்செய்தியிலும் நாம் பார்க்கலாம்.
அதாவது சற்று வித்தியாசமான பகுதியாக இருக்கிறது. இந்த புதுமையை பார்க்கிற பொழுது, மற்ற புதுமைகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இந்த புதுமை சற்று வித்தியாசமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய புதுமைகளை நாம் நற்செய்தியிலே பார்க்கலாம். குறிப்பாக வார்த்தைகளால் குணப்படுத்தி இருக்கிறார். வார்த்தைகளால் குணப்படுத்தியிருக்கிறார். தூரத்திலிருந்து வார்த்தையை சொல்லி குணப்படுத்தியிருக்கிறார். தொட்டு குணப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் மற்றவர்கள் அவரை தொட்டு குணப்படுத்தியிருக்கிறார். ஒரு சில விவிலிய உதாரணங்களை பார்க்கலாம். வார்த்தையால் குணப்படுத்துகின்ற பொழுது நாம் பார்க்கலாம், யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8 அந்த திமிர்வாதக்காரன் முடக்குவாதத்தால் இருக்கின்ற பொழுது எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு செல்கின்ற பொழுது வார்த்தையால் அவன் கேட்கிறான், குணம் பெறுகிறான், எழுந்து நடக்கிறான். முடக்குவாதம் முற்றவன் எழுந்து நடக்கின்றான். அதே போல் தூரத்திலிருந்து வார்த்தையை சொன்ன உடனே அந்த வார்த்தையால் ஒவ்வொரு நபரும் குணம் பெறுகிறார். அதற்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 8 நூற்றுவர் தலைவனுடைய மகன் அதாவது நூற்றுவர் தலைவர் மகன் அதாவது முடியாத சூழ்நிலையில் என் இல்லத்திற்கு வர நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை சொல்லும் என் பையன் குணமடைவான் என்று சொல்லுகிற பொழுது அந்த நம்பிக்கையை பார்த்து வியப்புறுகிறார். ஆண்டவர் இயேசு சொன்னபடியே அந்த நூற்றத்தினுடைய மகன் குணம் பெறுகிறான். அதே போல ஆண்டவர் இயேசுவை தொட்டாலே குணம் பெறுவேன் என்ற ஒரு இதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக மார்க் நற்செய்தியில் 5ஆம் அதிகாரம் 28 இரத்தப்போக்குடைய பெண், நான் ஆண்டவருடைய ஆடையை தொட்டால் குணம் பெறுவேன். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு வார்த்தையால் குணப்படுத்துகிறார், தூரத்திலிருந்து உள்ள வார்த்தையால் குணப்படுத்துகிறார். நான் தொட்டால், ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே குணம் பெறுவேன் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய ஆடையை தொடுகின்ற பொழுது அங்கே குணம் பெறுகிறாள். இப்படி ஒவ்வொரு வல்ல செயல்களையும் ஆண்டவர் எப்படி நிகழ்த்துகிறார் இன்னும் பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆண்டவர் இயேசு தொட்டு குணப்படுத்துகிறார். குறிப்பாக மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 15 ராயப்பரின் மாமியாரை காய்ச்சலால் படுத்து கிடக்கின்ற பொழுது ராயப்பர் மாமியாரை தொட்டு குணப்படுத்துகிறார், காய்ச்சல் நீங்கிற்று. இப்படி ஆண்டவர் இயேசுடைய வல்ல செயல்கள் மிகவும் அற்புதமாக அதிசயமாக இருந்தாலும் இன்றைய நற்செய்தியில் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. இரு குறைகளோடு அந்த நபர் வருகிறார். காதும் கேட்கல, வாயும் பேச முடியாத சூழ்நிலையில் அந்த இரு குறைகளையும் இயேசு இங்கே குணமாக்குகிறார். அதே நேரத்தில் தனிமையாக அழைத்து கொண்டு அவரை தொட்டு குணப்படுத்துகிறார். மூன்று முக்கியமான கூறுகளை நாம் பார்க்கலாம். குறிப்பாக உமிழ்நீர், மூன்று முக்கியமான கூறுகள். ஒன்று உமிழ்நீர், ரெண்டாவது சிறப்பாக தொடுவது, மூன்றாவதாக ஒரு மந்திர சொல் மாதிரி எஃபத்தா திறக்கப்படு என்று இந்த மூன்று தாரகை சொற்களை ஆண்டவர் இயேசு இங்கே பயன்படுத்துகிறார். அவரிடம் இருக்கின்ற குற்ற உணர்வுகளை இங்கே ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி இவனும் சமுதாயத்தில் ஒரு புதிய மனிதனாக, இவன் இந்த பாவ உணர்விலிருந்து விட வேண்டும். ஏன்னா அன்றைய காலத்திலே இப்படிப்பட்ட ஊனங்கள் இருக்கின்ற பொழுது, உடல் ஊனங்கள் இருக்கின்ற பொழுது இவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன் என்று அந்த யூதர்கள் முத்திரை குத்தியிருந்தார்கள். அப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மையிலிருந்து, வெட்கத்திலிருந்து, பாவ உணர்விலிருந்து இவன் வெளிவர வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு தனியே அழைத்து இந்த 3 தாரக மந்திரங்களை பயன்படுத்தி அவனுக்கு நல்ல பேச்சையும் காது கேட்கின்ற திறனையும் கொடுக்கின்றார் ஆண்டவர் இயேசு. ஆம் பிரியமான அன்பு சகோதரமே, அன்னையின் அன்பு பக்தர்களை, இப்படி குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில், பல்வேறு சூழ்நிலைகளில் நாம் பல பாவத்தால் பீடிக்கப்பட்டிருக்கிறோம், பல பாவத்தால் நாம் மூழ்கி இருக்கிறோம். குறிப்பாக சாதாரணமாக பார்க்கலாம், மெயினாக நமக்கு என்னென்னா ஆசை, ரெண்டாவது இந்த சொத்து பணம். இந்த 2 நாள் தான் இன்றைக்கி அதிகமாக பிரச்சனைகளை சந்திக்கின்றோம், பாவத்தை கட்டிக்கொள்கிறோம். இந்த ஆசை பேராசை, ஆசையோடு நின்று விட்டால் பிரச்சனை இல்லை, ஆசை பேராசையாக மாறுகிற பொழுது எப்படி ஏவாள் ஆசை பேராசையாக மாறியது, கடவுளை போல நீங்களும் ஆவீங்க, உங்கள் கண்களும் திறக்கப்படும் என்று ஆசையை காட்டி பேராசையை கொடுத்துச்சு. அதே போல் இன்றைய பணி வாழ்வில், குடும்ப வாழ்வில் நிறைய ஆசை பேராசையாக மாறுவதனால், ஒரு கணவன் மனைவி என்றால் அவருடைய குடும்பத்துக்கு ஏற்றவாறு அந்த வருமானத்தை வைத்து வாழக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை அதை வாங்கணும், இதை செய்யணும், அதை பண்ண அதை பண்ண ஆசைப்பட்டு அது பேராசையாக மாறுகிற பொழுதுதான் கடன் சுமை, பிரச்சனை, உறவு விரிசல், இப்படி நிறைய பாவங்களை நாம் கட்டிக்கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்கள், இப்படிப்பட்ட ஆசை பேராசைகள் இவைகளை நிராகரித்து நமக்கு என்ன தேவை, நம் குடும்பத்திற்கு என்ன தேவை, நம்முடைய வருமானம் எவ்வளவு என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து அதற்கேற்றவாறு சிக்கனமாக கடவுள் நம்பிக்கையோடு நீர் வாழ்கிற பொழுது நிச்சயமாக உண்மையுள்ள சீடனாக சீடத்தியாக நீ மாற முடியும். அது அப்பேற்பட்ட வாழ்வுதான் அருள் வாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய வாழ்வாக இருக்கிறது. இந்த பாவ நிலையிலிருந்து, குற்ற உணர்விலிருந்து நீ விடுபட்டு அருள் வாழ்வை மேற்கொள்ள முடியும். எப்படி இந்த நபர்கள் எல்லாம் அருள் வாழ்வை மேற்கொண்டு வாழ்ந்தார்களோ அப்படி நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த பாவத்திலிருந்து, குற்ற உணர்விலிருந்து, வெட்கத்திலிருந்து, இந்த இழிபட்ட நிலையிலிருந்து, போட்டி பொறாமையிலிருந்து, உறவு விரிசலிலிருந்து விடுபடுவோம். கடவுளின் அருளை நாம் எப்பொழுதும் தக்க வைத்து கொண்டு வாழ தொடர்ந்து இந்த அன்னையின் பரிந்துரையை நாடி இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமீன்.